தொடங்க முடிவு செய்தார். பல நெருக்கடிகள், அனுமதிகள் என கடும் சிரமங்களை அனுபவித்த இவர் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலில் முன்னேறத் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் இந்தியாவில் இணைய சேவை வளர வளர இவரது இந்தியா மார்ட்டுக்கான தேவையும் அதிகரித்தது. தற்போது இந்தியா மார்ட்டின் மதிப்பு பதினைந்தாயிரம் கோடி ரூபாயாகும். தினேஷ் அகர்வாலின் தனிப்பட்ட சொத்து மதிப்பு மட்டும் ஐயாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய். பதினைந்து பெரிய நிறுவனங்களில் இவரது முதலீடுகள் உள்ளன. பல சிறிய நிறுவனங்களில் ஏஞ்சல் இன்வெஸ்டர் எனப்படும் முறையில் முழு ஒரு தவணை முதலீடுகளை செய்துள்ளார். கிடைக்கும் வேலையில் அட்டை பூச்சிகளைப் போல ஒட்டிக்கொள்ளாமல் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்து அறிவையும் உடலையும் பயன்படுத்தி கடுமையாக உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியும் என்பதை உலகிற்கு காட்டியுள்ளார் தினேஷ் அகர்வால். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு nine zero eight zero three nine four eight two one. அமெரிக்க ஐ டி வேலையை உதறிவிட்டு வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் முதலீட்டில் தொழில். இன்று பதினைந்தாயிரம் கோடி ரூபாயை எட்டிய வர்த்தகம். இந்தியா மார்ட் நிறுவனரின் வெற்றி கதை. நமக்கு தேவைப்படும் பொருட்களை கூகுளில் தேடும் போது நிச்சயம் நம் கண்முன் வரும் ஒரு இணையதளம் இந்தியா மார்ட். இந்த இணையதளம் எப்போது தொடங்கப்பட்டது, யார் இதனை தொடங்கினார்கள், இதன் வளர்ச்சி என்ன என்பதனை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். அத்துடன் தன்னம்பிக்கை அளிக்கும் ஒரு செய்தியையும் தெரிந்து கொள்ளலாம். இந்தியா நேபாள எல்லையில் அமைந்துள்ள ஒரு குட்டி நகரம் நன்பாரா. இந்த ஊரை சேர்ந்தவர்தான் தினேஷ் அகர்வால். இவரது தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட வீரர். கான்பூரில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பட்டம் பெற்ற இவர் அமெரிக்காவில் ஐ டி நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். பிறகு ஹெச் சி எல் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். அமெரிக்காவில் இணையதளம் வேகமாக வளர்ந்து வருவதை கவனித்த இவர் இந்தியாவிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஐந்தாம் ஆண்டு பி எஸ் என் எல் மூலம் இணைய சேவை தொடங்கப்பட்டதை அறிந்தார். இதனையடுத்து இணையம் மூலம் வர்த்தகர்களையும் இணைக்கும் இணையதளத்தை